சிஎஸ்கேக்குள் வரும் பதினேழு வயது சிறுவன் தட்டி தூக்கிய சிஎஸ்கே சிஇஓ காசி விஸ்வநாதன் அவர்கள் உடனடியாக நீ டீம்ல வந்து சேருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவலை வந்து அவருக்கு கொடுத்திருக்காரு. மும்பையில் விளையாடக்கூடிய ரஞ்சி பிளேயர் ஆகாஷ் மாத்ரேன்னு சொல்லிட்டு ஒரு இளம் வீரரை வந்து சிஎஸ்கே அணி வந்து தற்போது கேம்புக்கு வந்து கூப்பிட்டுருக்காங்க. கேம்புக்கு மட்டும் இல்லைங்க, எப்போ வேணும்னாலும் அவரை வந்து நாங்கள் உள்ள யூஸ் பண்றதுக்கு நாங்கள் ரெடியா இருக்கோம்னு சொல்லிட்டு சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன் இப்படி ஒரு திடீர்னு இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ அவருடைய பிளேயிங் வந்து செம்மையா இருக்கு, அவரை பார்த்து இம்ப்ரெஸ் ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு முடிவு வந்து சொல்லியிருக்காங்க. நீங்க ட்ரையல்ஸ் வந்து அட்டன் பண்ணுங்க, மேபி வந்து உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சா கண்டிப்பா உங்களை பிளேயிங் லெவலில் போட்டு நாங்கள் ப்ளே பண்றதுல கூட எந்த ஒரு ஆச்சரியப்பணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சிஎஸ்கே நிர்வாகம் வந்து ஒரு த ஒரு பரபரப்பான ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்திருக்காங்க. இதை யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க தான், ஏன்னா அப்படி ஒரு ட்விஸ்ட்டை தான் அவர் வந்து கொடுத்திருக்காரு. கண்டிப்பா அவருடைய பிளேயிங் வந்து இந்த செம்மையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் தோனி அவர்கள் வந்து பேசியிருப்பார் போல. ஸோ அதனால வந்து அவங்களும் டிஸ்கஸ் பண்ணிட்டு அந்த வீரரை வந்து பிளேயரை வந்து இப்போ வந்து கேம்புக்கு உள்ள கூப்பிட்டுருக்காங்க. சிஎஸ்கே உடைய டீம்ல வந்து இணைய போறாரு. அவருடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தா மேபி பிளேயிங் லெவல்ல வந்து கலக்க போறாரு. அதுவும் மும்பையில வந்து பதினேழு வயது சிறுவன் ஓப்பனிங்ல வந்து பிளே பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது அவருடைய அக்ரெசிவான ஆட்டம் எந்த அளவுக்கு சிஎஸ்கே அணியை வந்து இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றதுனால அவரை வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க அப்படின்றது நமக்கு கிளியரா தெரிஞ்சிருக்கு. ஸோ அவரை வச்சுதான் சிஎஸ்கே ஒரு பிக் பிக் பிளானை வந்து போட்டிருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா முதல் ரெண்டு போட்டியில வந்து தோல்வியை சந்திச்சதுனால சிஇஓ வந்து ஒரு கண்டிப்பா அடுத்த வெற்றிக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு கோச் கிட்டே ஆகட்டும் கேப்டன் கிட்டே ஆகட்டும் டிஸ்கஸ் பண்ணிட்டு, ஸோ இப்படி ஒரு பிளேயர் இருக்காரு, ஸோ இவரை உள்ள கொண்டு வரலாம், இவருடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தால் நம்ம வந்து ஓப்பனிங் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு டிஸ்கஷன் எடுத்துட்டு தான் வந்து C S C S K C E O Kasi Viswanathan அவர்கள் வந்து இப்போ வந்து அந்த பையன்கிட்டயும் பேசிட்டு அவரை வந்து உள்ள வந்து கொண்டு வந்திருக்காங்க. கண்டிப்பா இது எந்த அளவுக்கு இம்பாக்ட் ஏற்படுத்தும் அப்படின்னா அவரை பிளே பண்ண வச்சா அதுக்கு அப்புறம் தான் வந்து அவர் எந்த அளவுக்கு விளையாடுறாரு அப்படின்றது நமக்கு கிளியரா தெரியும். ஸோ அதனால அதுக்கு முன்னாடி இருந்தாலுமே ஏற்கனவே உள்ள நிறைய பிளேயர் இருக்காங்க. ஸோ அவங்கள வச்சு பிளே பண்ணாவே சிஎஸ்கே ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான பிளேயிங் லெவனாக தான் இருக்கும். ஸோ பட் அதை செய்யாம ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் என்ன பிளான் பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ இந்த இதே பிளேயரை தான் வந்து ஓப்பனிங் ஆட வைக்க போறோம், நான் இந்த இடத்துல ஆட போறேன் அப்படின்றது அவர் வந்து கிளியரா ஒரு இன்டென்ட்டை உருவாக்கிட்டாரு. அதனால தான் வந்து சிஎஸ்கே அணியின் பிளேயிங் லெவலில் எது மாத்தினாலுமே இந்த ஓப்பனிங் பேரை வந்து மாத்தாம இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்கு. ஸோ கண்டிப்பா அந்த இளம் வீரரை உள்ள கொண்டு வரதுக்கான ஒரு மாற்றம் என்னன்னா, ஸோ மற்ற அணிக்கு எல்லா இடத்துலையுமே இளம் வீரர்கள் வந்து அதிரடி ஆடிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம டீம்ல அப்படி இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக இப்படி ஒரு டிசிஷன் எடுத்திருக்காங்க. ஸோ இது எந்த அளவுக்கு இம்பாக்ட் ஏற்படுத்தும் அப்படின்றது நம்ம போக போக தெரிஞ்சுக்கலாம். ஸோ அடுத்த போட்டி சென்னை அணிக்கு நாளை வந்து நம்ம சென்னையில் வந்து நடக்க போகுது. கண்டிப்பா நாளைக்கு சென்னை அணிக்கு ஒரு முக்கியமான போட்டியா இருக்கு. நாலாவது போட்டி மூன்றுக்கு ஒன்று வின் பண்ணி புள்ளிப்பட்டியல எட்டாவது இடத்துல இருக்காங்க. கண்டிப்பா நாளைக்கு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்பவே ஒரு அவசியமான விஷயமா இருக்கு. அதனால பிளேயிங் லெவன் கண்டிப்பா ஒரு முக்கியமான வீரர்களை எல்லாம் வந்து பிளேயிங் லெவன் வந்து செட் பண்ணி ஒரு நல்ல ஸ்குவாடா கொண்டு வருவார் அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பா இருக்கு. நம்ம பார்ப்போம் என்ன பண்ண போறாங்க அப்படின்ட்டு. ஸோ சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில இணைய போகும் பதினேழு வயது இளம் வீரர் பற்றி உங்களுக்கு கருத்துக்கள் என்ன? ஸோ அவர் டீமுக்குள்ள வந்தா எந்த அளவுக்கு இம்பாக்ட் ஏற்படுத்துவாரு, அவருடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும், சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் எடுத்த இந்த முடிவு சரியாக இருக்கா கரெக்டா இருக்கா அப்படின்றத பத்தி உங்களுடைய சஜஷனை வந்து மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ அது மட்டும் இல்லாம இந்த இளம் வீரர் வந்து அங்க நிறைய ரன் அடிச்சதுனாலையும் நல்ல பர்ஃபார்மன்ஸ் இருந்ததுனாலையும் தான் வந்து சிஎஸ்கே நிர்வாகம் வந்து அவரை வந்து கொண்டு வந்திருக்காங்க. பட் மோஸ்ட்லி சிஎஸ்கே எப்பவுமே இப்படி ஒரு விஷயத்த பண்ண மாட்டாங்க, இம்ப்ரெஸும் ஆக மாட்டாங்க. எப்படியாப்பட்ட பிளேயர் இருந்தாலும் சரி, நம்ம இருக்கிற பிளேயரை வச்சு ஆடலாம் அப்படின்னு தான் டிசைட் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருந்தும் அதை மீறி இந்த பிளேயருக்கு போயிருக்காங்க அப்படின்றது போது கண்டிப்பாக ரொம்ப இம்ப்ரெஸ்ஸாக தான் ஆடக்கூடிய ஒரு பிளேயராக இருக்காரு அப்படின்றது கிளியராக தெரியுது. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றது நம்ம பார்ப்போம்.